சூட் ஆகுதுங்கண்ணா.
ஓகேங்கண்ணா.
மழை காலம், வெயில் காலம் எல்லா காலத்துக்கும் சூட் ஆகுது.
ஓகே.
எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நல்ல ப்ரொடக்ஷனு, மீட்டுக்கு எல்லாத்துக்கும் நல்லா இருக்குங்கண்ணா.
ம். சரி, ஓகே.
மக்களை பொறுத்த வரையும் கருப்புனாவே ஒதுக்குறது தானே.
ஆ
பிளாக்காகவே இருந்தால் எதுவாக இருந்தாலும் பெருசாக எடுத்துக்கிறது இல்லை.
ஆ
எதிர்ப்பு சக்தின்றது டாப் லெவலில் இருக்குங்கண்ணா.
ஆ ஆ வணக்கம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் ஆத்தூர் அப்படிங்கிற ஒரு பகுதியில் இருக்கோம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு எங்கே இருக்குன்னு தெரிஞ்சிருக்கும். ஒரு கோழி பண்ணையத்தை விசிட் பண்ணதுக்கு வந்திருக்கோம். இந்த கோழி பண்ணையில் பர்டிகுலராக அதிக லாபம் தரக்கூடிய சோனாலிங்கிற ஒரு ரகம் வளர்க்குறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து கடக்நாத், கின்னி கோழி, வான்கோழி, அது இல்லாமல் ஃபேன்சி ஐட்டம்ஸ்லாம் வளர்த்துட்டு இருக்காங்க. ஸோ இவங்க வந்து எப்படி வந்து கோழி பண்ணையை வந்து பராமரிக்கிறாங்க, எப்படி வந்து நோய்களை கட்டுப்படுத்துறாங்க, என்ன விதமான உணவுகள் கொடுக்குறாங்க, ஸோ அது இல்லாமல் வந்து எப்படி வந்து விற்பனை வாய்ப்பு பண்ணுறாங்கிற எல்லா தகவல்களுமே இந்த வீடியோ தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்கும்போது ஒரு பண்ணை வந்து எப்படி ஆரம்பி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கங்கண்ணா.
உங்களோட பெயர், உங்களோட பண்ணையோட பெயர், அப்புறம் உங்க பண்ணை அமைஞ்சிருக்க இடம், ஸோ இதை ஃபஸ்ட்டு சொல்லிடுங்கண்ணா.
சரிங்கண்ணா, என்னோடய பேர் வினித்குமாருங்கண்ணா.
ஓகேங்கண்ணா.
பண்ண பேர் வந்து விஜிபி கோழி பண்ணைங்கண்ணா.
சரி, ஓகேங்கண்ணா.
இது வந்து சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டத்தில் அமைஞ்சிருக்குங்கண்ணா.
சரி, ஓகேங்கண்ணா. இப்போ பண்ணை ஆரம்பித்து எவ்வளோ வருடங்கள் ஆகுதுங்கண்ணா?
பண்ண ஆரம்பித்து எட்டு வருஷம் வருடம் ஆகுதுங்கண்ணா.
சரி, ஓகேங்கண்ணா. இப்போ இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, எப்படி வந்து இந்த farming பிஸ்னஸ்க்குள்ளே நீங்கள் வந்தீங்க, ஸோ அதை பற்றி தெளிவாக சொல்லுங்கண்ணா.
சரிங்கண்ணா, நான் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேங்கண்ணா.
ஓகேங்கண்ணா.
இன்ஜினியரிங் படித்ததில் அதில் வ வர வருமானம் செட் ஆகாமல் அப்படி பவுல்ட்ரி ஃபார்மில் அப்படி பண்ணிகிட்டு இருக்கேங்கண்ணா, கோழி பண்ணையில்.
ம். ஓகே, ஓகேங்கண்ணா.
அண்ணன் வந்து பண்ணிகிட்டு இருந்தாருங்கண்ணா முன்னாடியே.
ஓகேங்கண்ணா.
poultry farm வச்சு பண்ணிகிட்டு இருந்தாருங்கண்ணா.
ம் ம் ம்
அவர் கூட அப்படியே நான் இணைஞ்சு நான் பண்ணிகிட்டு இருக்கேங்கண்ணா. அவர் இப்போ வந்து மார்க்கெட்டிங் ஃபுல்லாக பார்த்துட்ருக்காரு.
ம்
நான் இங்கே இருக்கிற மெயின்டெனன்ஸ் ஒர்க்கெல்லாம் பார்த்துட்ருக்கேங்கண்ணா. அவர் பேர் வந்து வினிஷ் விஷ்ணுராஜுங்கண்ணா.
ம்
அவர் இப்போ வந்து இன்னைக்கு ஹேச்சிங் டேட்டுங்கண்ணா.
ஓகேங்கண்ணா.
அதனால குஞ்சு கலெக்ட் பண்ணுறதுக்காகவும் டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுக்காகவும் அவர் அங்கே இருக்காருங்கண்ணா சேலத்தில்.
சரி, ஓகேங்கண்ணா. இப்போ எத்தனை வெரைட்டி ஆஃப் இங்கே பேர்ட்ஸ் இருக்குது, கோழி வகைகள் இருக்குது, அதை பற்றி சொல்லுங்கண்ணா.
மொத்தம் ஒரு நாங்கள் வந்து ஒரு பதினஞ்சு வகையான கோழிகளை வச்சு பண்ணிகிட்ருக்கோம் ப்ரீடிங்.
ஓகேங்கண்ணா.
இங்கே வந்து இந்த நம்ம ஃபார்மில் இந்த இடத்துல வந்து ஒரு அஞ்சு வகையான கோழிகள் தானே இருக்குங்க.
ம் ம் என்னென்ன வகைங்கண்ணா?
மெயினாக சோனாலி, கடக்நாத், ஃபேன்சி, கின்னி, வான்கோழிகள்லாம் இருக்குங்கண்ணா.
ம் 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 சரி, ஓகேங்கண்ணா. அடுத்தது இந்த கோழிகள் எதுக்காக சூஸ் பண்ணீங்க, இந்த farming பிஸ்னஸை நீங்கள் எப்படி எடுத்து பண்ணுறீங்கிற எல்லா டீட்டெயிலுமே நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஸ்டெப்ஸில் பார்க்கலாங்கண்ணா.
சரிங்க சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
ஓகேங்கண்ணா. இந்த சோனாலிங்கிற கோழி வந்து எங்கேருந்து வந்து ஃபஸ்ட்டு கொண்டு வந்தாங்க, அதாவது இதோட பூர்வீகம் எங்கேருந்து வந்தது, ஸோ அதை பற்றி தெளிவாக சொல்லுங்கள்.
இது ஆ சரிங்கண்ணா. இதோட பூர்வீகம் வந்து வெஸ்ட் பெங்காலுங்கண்ணா.
ஓகேங்கண்ணா.
ஆ
இப்போ வெஸ்ட் பெங்கால்லேருந்து இங்கே வந்து வந்து வளர்க்கறதுக்கான காரணம் என்ன, ஸோ அதோட சீதோஷ நிலைக்கும் நம்மளோட தமிழ்நாட்டோட சீதோஷ நிலைக்கும் எப்படி இருக்குது, எப்படி வளருது, அதை பற்றி தெளிவாக சொல்லுங்கள்.
இது எல்லா காலநிலைக்கும் சூட் ஆகுதுங்கண்ணா.
ஓகேங்கண்ணா.
மழை காலம், வெயில் காலம் எல்லா காலத்துக்கும் சூட் ஆகுது.
ஓகே.
எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நல்ல ப்ரொடக்ஷனு, மீட்டுக்கு எல்லாத்துக்கும் நல்லா இருக்குங்கண்ணா.
ம் சரி, ஓகே. சரி, ஓகேங்கண்ணா. இப்போ பர்டிகுலராக வந்து இந்த சோனாலி பிரீடை வந்து நீங்கள் ஏன் சூஸ் பண்ணி வளர்க்குறீங்க, ஸோ அதை பற்றி தெளிவாக சொல்லுங்கண்ணா.
சரிங்கண்ணா. இது வந்து பார்க்கறதுக்கு நம்ம ஊர் நாட்டுக்கோழி மாதிரியே இருக்குங்கண்ணா.
சரிங்கண்ணா.
வெயிட்டு பார்த்தீங்கன்னா ஒன்றே கால் கிலோ, ஒரு கிலோ அந்த மாதிரி தான் வருங்கண்ணா.
ம். ஓகேங்கண்ணா.
ஒரு ஃபேமிலிக்கு இப்போ ஒரு மீட் எடுக்க போனால் அசில் கிராஸு, இந்த கிரிராஜா அந்த மாதிரி கோழி எடுக்க போனால் அது ரெண்டு கிலோ மூணு கிலோ வரும்.
ம். ஓகே.
ஒரு ஃபேமிலிக்கு ஒரு க மீட் ஷாப்பில் போய் ஒரு க கறி கடையில் வாங்க போகணுன்னா இந்த கோழி நல்லாயிருக்கும்.
ம் ம்
அதே சமயம் முட்டைக்கும் நல்லாயிருக்கும், கறிக்கும் நல்லா இருக்குங்கண்ணா.
ம்
அதுக்காகண்ணா
சரி, ஓகேங்கண்ணா. இப்போ நம்மள்ட்ட இப்போ சோனாலியில் எவ்வளோ தாய் கோழிகள் இருக்குது, எவ்வளோ வந்து சேவல்கள் இருக்குது?
நம்மக்கிட்ட ஆறுநூறு பொட்டைக்கோழி இருக்குங்கண்ணா.
ஓகேங்கண்ணா.
அதுக்கேற்ற மாதிரி ஒரு நூறு சேவல் இருக்குங்கண்ணா.
சரி, ஓகேங்கண்ணா. இப்போ ஒரு நாளைக்கு வந்து எவ்வளோ முட்டை வந்து நமக்கு உற்பத்தி ஆகுது?
ஒரு அறுபது ப எழுபது பர்சன்டேஜ்லேருந்து எண்பது பர்சன்டேஜ் முட்டை கிடைக்குதுங்கண்ணா.
சரி, ஓகே, ஓகேங்கண்ணா.
ஒரு நானூற்றம்பது முட்டை கிடைக்குங்கண்ணா.
இப்போ ம் நான் ஒரு நாளைக்கு வந்து நானூற்றம்பதுலேருந்து ஐநூறு முட்டைகள் கிடைக்குது.
நாற்பது நானூற்றம்பது டு ஐநூறு. ஆமாம் ஆமாம்.
இப்போ வந்து இப்போ ஃபீடு அப்படின்னா என்னென்ன ஃபீடு கொடுக்குறீங்க? ஸோ அதை பற்றி சொல்லுவோம்.
முட்டை கோழின்றப்போ நம்ம ஃபீடாக கொடுக்கும்போது கிருஷி லேயர் மேஷ் கொடுக்குறோங்கண்ணா.
ம் ம் ஓகேங்கண்ணா.
கிருஷி கம்பெனியோட லேயர் மேஷ் கொடுத்துட்ருக்கோம்.
வந்து முட்டை வந்து ஒரு நானூற்றம்பது முட்டை வந்து ஒரு நாளைக்கு கிடைக்குதுங்கும் போது இந்த முட்டைகளை வந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஸோ சேல்ஸ் பண்ணுவீங்களா இல்லை எப்படி பண்ணுவீங்க? அதை பற்றி தெளிவாக சொல்லுங்கள்.
இல்லை, முட்டை வந்து முட்டையாக கொடுக்குறது இல்லைங்கண்ணா.
ஓகே.
அதை ஹேட்ச் பண்ணி குஞ்சாக தான் கொடுத்து சேல் பண்ணிகிட்ருக்கோம்.
ம் Okay okay. இப்போ இந்த சோனாலி ரகம் வந்து அடை காக்குங்களா?
ஒரு நாள் இல்லை, அடை காக்காதுங்கண்ணா.
ஓகே, அடை காக்கும். இப்போ வந்து அப்படின்னா இந்த ஹேச்சிங் மூலமாக தான் வந்து நம்ம வந்து குஞ்சுகளை பொரிக்கிறோம்.
ஆமாம் ஆமாண்ணா, ஹேச்சரியால் ஹேட்ச் பண்ணி அப்படின்னு தானே கொடுக்கணும்.
ஓகே, சரி, ஓகேங்கண்ணா. இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தீவன முறை பற்றி தெளிவாக பார்க்கலாங்க.
சரிங்கண்ணா.
தீவனங்கள் வந்து இப்போ அடர் தீவனமாக இருக்கட்டும், இல்லைன்னா பசுந்தீவனமாக இருக்கட்டும், ஸோ என்ன கொடுக்குறீங்க, அது எந்தெந்த விலைக்குள்ள கொடுக்கணும், எவ்வளோ கொடுக்கணும், ஸோ அதை பற்றி தெளிவாக சொல்லுங்கண்ணா.
சரிங்கண்ணா. இப்போ நம்ம மீட்டுக்காக கொடுக்க போகிறோம்னா அதுக்கான தீவன முறை வேறு மாதிரி வருங்கண்ணா.
ஓகேங்கண்ணா.
இப்போ நம்ம ஹேச்சிங் பண்ணி குஞ்சா சேல் பண்ணிகிட்ருக்கோம்.
ஆமாம்.
அதனால் வந்து ஃபுல்லாக க லேயர் மேஷாக தான் கொடுத்துட்ருக்கோம்.
ம்
அதுக்கு சப்ளிமெண்ட்டாக கீரை வகையாக சப்ளிமெண்ட் மாதிரி தான் கொடுத்துட்ருக்கோம். ஃபுல்லாக ஃபீடாக கொடுக்கல.
ஓகே ஓகே.
கீரையை அகத்திக்கீரை, முருங்கைக்கீரை, சவுண்டல், வேலி மசால் இந்த மாதிரி வந்து கீரையாக சப்ளிமெண்ட்டாக தான் கொடுத்துட்ருக்கோங்கண்ணா.
ம் ம் சரி, ஓகே, ஓகேங்கண்ணா. இப்போ நோய் எதிர்ப்பு சக்தி இல்லை நோய் மேலாண்மை, ஸோ இதை பற்றி தெளிவாக சொல்லுங்கள். எப்படி இருக்கும் இதோட நோய் எதிர்ப்பு சக்தி?
ம்
ஸோ எந்தெந்த நோய்கள் வந்து பாதிக்கப்படும், ஸோ அதை பற்றி தெளிவாக சொல்லுங்கள்.
சரிங்கண்ணா. இதுக்கு நோய் எதிர்ப்பு சக்தின்றது டாப் லெவலில் இருக்குங்கண்ணா.
ஆ ஆ
ஒன்றும் பிரச்சனை இல்லை. வேறு எந்த மேனேஜ்மெண்ட்டும் இல்லை. அந்த சீசனுக்கு மழை சீசன் இந்த மாதிரி வந்துன்னா மட்டும் சளி பிடிக்கும்.
ஓகே.
அதுக்கு லைட்டாக ஆன்டிபயோட்டிக் கொடுத்தா சரியாயிடுங்கண்ணா.
சரி, ஓகே, ஓகேங்கண்ணா. இப்போ இப்போ இந்த கோழிகளுக்கு எவ்வளோ ஷெட்டு வந்து அமைக்கணும்? ஸோ எவ்வளோ ஷெட் அமைப்பு அமைக்கணும், அதுக்கு எவ்வளோ செலவாயிருக்கு, அதை பற்றி சொல்லுங்கள்.
ஒரு ஒரு தாய் கோழின்னு பண்ணும்போது வந்து ஒரு கோழிக்கான square feet one one point five square feet இருந்தால் போதுங்கண்ணா.
ஓகேங்கண்ணா.
அதுக்கேற்ற மாதிரி நம்ம கால்குலேட் பண்ணி ஷெட்டு போட்டுக்கலாம்ண்ணா. எவ்வளோ நம்ம வளர்க்க போகிறோமோ அதுக்கேற்ற மாதிரி கால்குலேட் பண்ணி போட்டுக்கலாங்கண்ணா.
இப்போ நம்ம ஷெட்டோட நீளம் அகலம் அதெல்லாம் எவ்வளவு?
நம்ம ஷெட்டோட நீளம் வந்து எழுபது அடிங்கண்ணா.
ஓகேங்கண்ணா.
இருபத்தி ரெண்டு அடி அகலங்கண்ணா, எழுபது அடி நீளங்கண்ணா.
ம் எத்தனை ஷெட்டு அமைச்சிருக்கோங்கண்ணா?
நம்ம ரெண்டு ஷெட் வச்சுருக்கோங்கண்ணா.
சரி, ஓகே, ஓகேங்கண்ணா. இப்போ ஷெட்டு அமைக்கிறதுக்கு எவ்வளோ செலவாகுதுங்கண்ணா?
ஒரு ஷெட்டுக்கு இப்போதைக்கு கா ஒரு நாலு லட்ச ரூபா ஆகுங்கண்ணா.
ஓகே, ஓகேங்கண்ணா.
ஷெட்டு போட்டு ஃபென்சிங் பண்ணுறது, கீழே ஃப்ளோரிங் பண்ணுறது எல்லாம் சேர்த்து ஒரு நாலு லட்ச ரூபா ஆகுங்கண்ணா.
ம் சரி, ஓகேங்கண்ணா. இப்போ அடுத்தது வந்து அடுத்த ரகத்தை வந்து நம்ம தெளிவாக வந்து பார்க்கலாங்க.
சரிங்கண்ணா.
சரி, ஓகேங்கண்ணா. உங்களுக்கு பின்னாடி இருக்கிற ரகம் என்ன? ஸோ இதை பற்றி தெளிவாக சொல்லுங்கள்.
ஆனால் இது கடக்நாத் ரகங்கண்ணா.
சரிங்கண்ணா.
இதை வந்து எக் பர்பஸாகவும் மீட் பர்பஸ்க்காகவும் இதையும் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகேங்கண்ணா.
இது வந்து ஒரு ஒரு நூறு கோழி வச்சுருந்தா ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு டு அறுபது பர்சன்டேஜ் எக்கு கிடைக்குங்கண்ணா.
ஆ சரிங்கண்ணா. இப்போ இதில் எத்தனை தாய் கோழிகள் இருக்குது, சேவல்கள் எத்தனை இருக்குது? அதை ஓகேங்கண்ணா.
ஆனால் இதுலேயும் அறுநூறு தாய்க்கோழி இருக்குங்கண்ணா. நூறு சேவல், அறுநூறு தாய்க்கோழிங்க இருக்குங்கண்ணா கோழிங்களா.
ஓகே, ஓகேங்கண்ணா. இப்போ மெயினாக வந்து இந்த கடக்நாத் கோழியை வந்து எதுக்காக சூஸ் பண்ணி வளர்க்குறீங்க? ஸோ அதை பற்றி சொல்லுங்கள்.
மெயினாக முட்டைக்கு நல்லா இருக்குங்கண்ணா.
ஓகேங்கண்ணா.
கறியும் நல்லா மீட்டு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்.
ம் ம் ம்
கொலஸ்ட்ரால் அதிகம் இல்லை, மருத்துவ குணம் இருக்குன்னு சொல்கிறாங்க. புரதச்சத்து அதிகம்ண்ணா, நாட்டுக்கோழியோட புரதச்சத்து இதில் அதிகம்ண்ணா முட்டையில்.
சரிங்கண்ணா.
கறியிலும் அப்படிதாங்கண்ணா.
ஓகே. இப் ம்
அதனால் இந்த சக்கரை நோய் இந்த மாதிரி இருக்கிறவங்களும் நல்லா விரும்பி சாப்பிட்றதா சாப்பிட்லாங்கண்ணா.
ம் சரி, ஓகேங்கண்ணா. இப்போ வந்து மெயினாக இதுக்கு வந்து தீவன முறையாக இருக்கட்டும், ஸோ அதை பற்றி தெளிவாக சொல்லுங்கண்ணா.
சரிங்கண்ணா. நான் தாய்க்கோழின்றப்போ ஒரே தீவன முறைக்கு தாங்கண்ணா.
ஓகேங்கண்ணா.
லேயர் மேஷ் போடுறோம், அதுக்காக சப்ளிமெண்ட்டுக்காக கீரை வகை கொடுக்குறோண்ணா.
ஆ ஓகேங்கண்ணா.
ஒரு கோழி வந்து நூறு கிராம் தீவனம் சாப்பிடுங்கண்ணா.
ஓகேங்கண்ணா. ஓகேங்கண்ணா.
அவ்வளோதாங்கண்ணா, வேறு எதுவும் இல்லைங்கண்ணா.
ம் இப்போ நோய் எதிர்ப்பு சக்திங்கிறது எப்படி இருக்கும் அதை பற்றி?
எல்லாத்துக்கும் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் தாண்ணா.
ஆ
வேக்சினேஷன் பண்ணிட்டா கரெக்டாக இருக்குங்கண்ணா. பேரண்ட்டுன்றப்போ தாய்க்கோழின்றப்போ வேக்சினேஷன் கரெக்டாக பண்ணிடுறோங்கண்ணா.
சரிங்கண்ணா.
மற்றபடி கிளைமேட் சேஞ்ச் ஆச்சுன்னா சளி பிடிக்குங்கண்ணா.
ம்
அதுக்கு அது சோனாலி மாதிரி இதுக்கும் ஆன்டிபயோட்டிக் கொடுத்தா சரியிடுங்கண்ணா.
சரி, ஓகேங்கண்ணா. ஓகேங்கண்ணா. இப்போ கடக்கநாத் கோழிகளை வந்து நீங்கள் வந்து வளர்க்குறீங்க. இதில் வந்து எந்த மாதிரியான வந்து விற்பனை வாய்ப்பு பண்ணுறீங்க?
ஆமாங்கண்ணா.
கோழிகளாவா, இல்லை முட்டைகளாவா, இல்லை சிக்ஸ்களா உற்பத்தி பண்ணி விற்பனை பண்ணுறீங்களா?
நம்ம கோழி குஞ்சுங்களாக தானே கொடுத்துட்ருக்கோம். ஒரு நாள் குஞ்சாகவும் ஒரு மாத குஞ்சாகவும் கொடுத்துட்ருக்கோங்கண்ணா.
சரி, ஓகேங்கண்ணா. இப்போ மக்களோட மத்தியில் இந்த கடக்நாத் கோழிங்கிறது எப்படி இருக்கு? ஸோ அதை பற்றி தெளிவாக சொல்லுங்கண்ணா.
நம்ம மக்களை பொறுத்த வரையும் கருப்புனாவே ஒதுக்குறது தானே.
ஆ
பிளாக்காகவே இருந்தால் எதுவாக இருந்தாலும் அது பெருசாக எடுத்துக்கிறது இல்லை.
ஆ ஓகேங்கண்ணா.
அதனால் இது கறி நல்ல மருத்துவ குணம் கொண்டதுங்கண்ணா.
ஓகேங்கண்ணா.
நல்லா சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் கருப்புன்றதுனால ஒதுக்கிறாங்கண்ணா இந்த கோழிகளை.
ஓகேங்கண்ணா. ம்
நல்ல இது கறியில் வந்து கொழுப்பு அதிகம் இல்லைங்கண்ணா. வெறும் க கறியிலையும் முட்டையிலையும் கொழுப்பு அதிகம் இருக்காதுங்க.
ஓகேங்கண்ணா. ஓகேங்கண்ணா.
வெறும் புரோட்டீன் அதிகமாக இருக்கும், புரதச்சத்து. ஆனால் வய வயசானவங்க குழந்தைங்க எல்லாம் விரும்பி எடுத்துக்கலாம்.
ஓகேங்கண்ணா. ம் ம் ம்
ஆனால் யாரும் எடுத்துக்க மாட்றாங்க மீட்டாக. க எக்கை எடுத்துக்கிறது நான் நிறைய டிமாண்ட் இருக்குங்கண்ணா.
ஓகேங்கண்ணா.
முட்டைக்கு நிறைய டிமாண்ட் இருக்குது.
ம் ம் ம்
கறிக்கு கொஞ்சம் ஸ்லோ மூமெண்ட்டு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். என் ஏரியாவில் வந்து நல்லா கோழி வாங்கிட்டு போய் சி மந்த் ஓல்டாகவும் டே ஓல்டாகவும் வாங்கிட்டு போய் அவங்க ஒரு farm வச்சு அவங்க கறிக்காக கொடுத்துருக்காங்க.
ம் ம்
இங்கே வந்து நல்ல மூமெண்ட்டுங்கண்ணா.
ஆ
அதான் முன்ன சொன்ன மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம்.
ம்
நல்லா சாப்பிடும்போது நோய் எதிர்ப்பு நமக்கும் இம்யூனிட்டி அதிகமாகுது.
ம் ம் ஏன்னா இப்போ இது என்ன ரகம்னா, இது எதுக்காக மெயினாக வளர்க்குறாங்க?
இது ஃபேன்சி ஐட்டம்ண்ணா.
ஓகேங்கண்ணா.
இது வீட்டுக்கு அழகுக்காக வளர்ப்பாங்கண்ணா.
ஓகேங்கண்ணா.
ஆ அதுக்காக மட்டும்தான், அழகுக்கு வளர்க்குற கோழி மட்டும்தாங்கண்ணா இது.
சரி, ஓகே. இது வந்து முட்டைக்கோ இல்லைன்னா சாப்பிட்றதுக்கு அந்த மாதிரிலாம்?
இல்லை அதுக்கு செட் ஆகாதுங்கண்ணா. அழகுக்கு வளர்க்குற கோழிங்கண்ணா இது.
சரி, ஓகேங்கண்ணா.
அழகுக்கு மட்டும்தான் செட் ஆகுங்கண்ணா.
Okay okay. இப்போ இதில் எத்தனை கோழிகள் இருக்குங்கண்ணா நம்மள்ட்ட?
இதில் நம்ம ஒரு ஐம்பது தாய்க்கோழி வச்சுட்டு பண்ணிருக்கோங்கண்ணா.
சரிங்கண்ணா. இப்போ ரெண்டு சேவலும் இருக்குது.
ஆ பொட்டைங்களும் இருக்குங்கண்ணா, சேவலும் இருக்குது.
சரி,
இது ஒரு மாத கருங்கோழி குஞ்சுங்கண்ணா.
ஓகே.
இப்போது சேலுக்கு ரெடியாக இருக்குங்கண்ணா.
ம்
வேணுங்கண்ணா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கும், அதை பார்த்து அப்படி கால் பண்ணுங்கண்ணா, ஆர்டர் பண்ணுங்கண்ணா.
ஓகேங்கண்ணா. இந்த சிக்ஸ் உற்பத்தி பற்றி பண்ணி பார்த்துடலாம்ண்ணா, சரிங்களா?
சரிங்கண்ணா.
இது என்ன சிக்ஸு, இது எப்படி வந்து நம்ம ஒன் டேலேருந்து வந்து அடுத்தடுத்து என்னென்ன ஃபுட் ஃபீடு கொடுக்கறது, எப்படி மெயின்டைன் பண்ணுறது, ஸோ இதெல்லாம் பற்றி கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கண்ணா. ஏன்னா இப்போ நிறைய பேர் வந்து சிக்ஸை உற்பத்தி பண்ணுறப்ப அதை வந்து அது வரும்போது அதை பாதுகாக்கிறதா ரொம்ப சிரமப்படுறாங்க. ஸோ அதை எப்படி நீங்கள் மெயின்டைன் பண்ணி ஹேண்டில் பண்ணி அதை சொல்லுங்க.
சரிங்கண்ணா. இது வந்து சோனாலி குஞ்சுங்கண்ணா.
ஓகேங்கண்ணா.
இங்கே வந்து ஒரு ஆயிரம் குஞ்சு இருக்குங்கண்ணா.
ஆ
ஒரு குஞ்சுக்கு வந்து ஒரு வாட்டுன்ற கணக்கில் ஒரு நூறு நூறு குஞ்சுக்கு நூறு what ப்ரூடிங் செட்டப் ரெடி பண்ணி அதில் ஹீட்டு கொடுத்து அதை பாதுகாக்கணுங்கண்ணா.
ஆ ah ஓகேங்கண்ணா. எவ்வளோ நாள் ப்ரூடிங் இருக்கணும் அந்த செட்டப்பு?
வெயில் காலம்னா ஒரு வாரம் இருந்தால் போதுங்கண்ணா. மழை காலம்னா ரெண்டு வாரம் இருக்குங்கண்ணா.
ஓகேங்கண்ணா. ம்.
ரெண்டு வாரத்துலேருந்து மூணு வாரம் இருக்குங்கண்ணா.
ஓகேங்கண்ணா. ஃபீடுங்கிறது இப்போ ஃபஸ்ட்டு டேலேருந்து அதுக்கடுத்து என்னென்ன கொடுக்கணும் அதை பற்றி தெளிவாக சொல்லுங்கண்ணா.
ஃபீடு வந்து ஒரு முதல் ஒரு வாரம் நாட்டுக்கோழி ப்ரீ ஸ்டார்டர் இருக்குங்கண்ணா, அதை கொடுக்கலாங்கண்ணா.
ஓகேங்கண்ணா. ம்.
ஒரு வாரத்துக்கு அப்புறம் வந்து ஸ்டார்டர் கொடுக்க ஆரம்பிச்சிடலாங்கண்ணா.
சரிங்கண்ணா. ஓகே. இப்போ இங்கே இருக்கிறதெல்லாம் எத்தனை நாட்கள் குஞ்சுகள்ண்ணா?
இது வந்து இருபது நாள் குஞ்சுங்கண்ணா, அதாவது ஒரு மூணு வார குஞ்சுங்கண்ணா.
ஓகே. ம்.
இன்னும் ஒரு வாரத்தில் இது வந்து டெலிவரிக்கு ரெடி ஆகிக்குங்கண்ணா.
ஓகே ஓகே.
உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்கணும்னா அதை கேட்டு ஆர்டர் பண்ணிக்குவாங்க.
ஆ. சரிங்கண்ணா. இப்போ ஒன் மந்த்தாக தான் நம்ம வந்து விற்பனைங்கிறது நடக்குங்களா?
ஆமாங்கண்ணா, ஒரு நாள் குஞ்சாகவும் கொடுத்துட்டோம், ஒன் மந்த்தாகவும் கொடுத்துட்ருக்கோண்ணா.
ஆ.
ஒன் மந்த்து நம்மகிட்ட எப்பயுமே இருக்குங்கண்ணா. ஒரு ஒரு மாதம் குஞ்சும் எப்பயுமே நம்மகிட்ட ஆர்டர் இருக்குங்கண்ணா.
ஓகேங்கண்ணா. ஒரு ப்ரூடிங் செட்டப் எப்படி வந்து அமைக்கிறது அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கண்ணா.
சரிங்கண்ணா, இப்போது நம்ம ரெடி பண்ணியிருக்கிறது ஒரு நூறு சிக்குக்கான ப்ரூடிங் செட்டப்புங்கண்ணா.
சரிங்கண்ணா. இப்போ ப்ரூடிங் செட்டப் போடணும்னா கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி ரவுண்ட் சைட் பண்ணணுமா?
இது வந்து ஒரு ஆமாம் ஆமாண்ணா, ரவுண்டாக தாண்ணா இருக்கணும்.
இந்த மாதிரி?
ஏன்னா இப்போது திடீர்னு கரண்ட்டு க கட் ஆஃப் ஆச்சுன்னா சிக்கெல்லாம் பயந்துக்கும்.
ஓகே. ம். ஓகே.
அப்போது கார்னரில் போய் ஏறிக்கிட்டு ஒன்றுக்கு மேலே ஒன்று ஏறிக்கிட்டு செத்துரும்.
ம்.
அதனால் ரவுண்டாக இருந்தால் தான் ரவுண்டாக சுற்றி சுற்றி வருங்கண்ணா.
ஓகே. ஸ்டீலில் இந்த மாதிரி வந்து ஷீட்ஸ் தான் யூஸ் பண்ணணுமா இல்லை வேறு ஏதாவது யூஸ் பண்ணணுமா?
ஷீட்டுன்னா கொஞ்சம் ஹீட்டு ரொம்ப நேரம் இருக்க வச்சுக்கும், சீக்கிரமாக ஹீட் ஆகிக்கும்.
ஓகே.
அந்த இடம் கொஞ்சம் வெது வெது வெதுப்பாக இருக்கும், தாய்க்கோழியில் கூட இருக்கிற மாதிரி இருக்கும்.
ஆ. ம்.
அதுக்காக தானே லைட்டே அதுக்காக தான் போடுறோம். நம்ம ஹேச்சர்லேருந்து கொண்டு வரதுனால ஒரு ப்ரூடிங் செட்டப்னா ஹீட்டு தாய்க்கு பதிலாக ஒரு ஹீட்டு கொடுக்குறோம்.
ஆ. சரி, ஓகேங்கண்ணா. இப்போ அடுத்தது இப்போ என்ன பண்ணணும் அதை பற்றி தெளிவாக சொல்லுங்கள்.
சரிங்கண்ணா, இப்போது நம்ம ஒரு நாள் கொஞ்சம் வந்து ஹேச்சரியிலே மேரக்ஸ் போட்டு வேக்சின் போட்டு வந்துடுவோங்கண்ணா.
சரிங்கண்ணா.
இங்கே வந்துட்டு ஒரு நாள் கொஞ்சம் நம்ம ட்ரிங்கரில் வந்துட்டு ஆன்டிபயோட்டிக் கலந்து கொடுப்போம்.
சரி.
லிக்சன் ஆன்டிபயோட்டிக் ஒரு லிட்டருக்கு ஒரு கிராம் கால்குலேட் பண்ணி நம்ம கலந்து வச்சுருவோங்கண்ணா.
ஓ. ம். ஓகேங்கண்ணா.
அது ஃபீ தண்ணி அது சப்ளிமெண்ட்டாக அப்படி கொடுத்துருவோம். தண்ணி வந்து சப்ளிமெண்ட் மாதிரி அப்படியே கொடுப்போம்.
ம். ஓ, இது வந்து தண்ணியிலே வந்து கலந்து தான் கொடுக்கணும்.
தண்ணியிலே கலந்து கொடுக்கணுங்கண்ணா.
சரிங்கண்ணா.
ஃபஸ்ட்டு வந்ததும் ஒரு ரெண்டு டு மூணு மணி நேரம் தண்ணி மட்டும்தான் வைக்கணும்.
ம். ம்.
இன்னும் தீவனம் எதுவும் கொடுக்கக்கூடாதுங்கண்ணா. ஏன்னா குடல் ஃபுல்லாக ட்ரையாக இருக்கும்.
ஓகேங்கண்ணா. ஆ.
அதுவும் இல்லாமல் அந்த மஞ்சள் கருவெல்லாம் க கலையாமல் இருக்கும்.
ஆ.
அதனால நம்ம வந்து தண்ணி மட்டும்தான் கொடுக்குறோம். ஒரு மூணு மணி நேரம் தண்ணி கொடுத்ததுக்கப்புறம் ஃபீடு கொடுப்போங்கண்ணா.
ஓகே. ம். என்ன ஃபீடு கொடுப்போம்னா?
ப்ரீ ஸ்டார்டர் நாட்டுக்கோழி ப்ரீ ஸ்டார்டர் கொடுப்போங்கண்ணா.
ஓகே ஓகேங்கண்ணா.
டெய்லி ஒரு தடவை வந்து நியூஸ் பேப்பர் போ போட்டு வைப்போம். நம்ம கோழி குஞ்சு வரதுக்கு முன்னாடி நியூஸ் பேப்பர் ஃப்ளோரிங்கில் போட்டுருவோம்னா டெய்லி அதை ஒரு ரெண்டு டைம் க்ளீன் பண்ணி போட்டுட்டு அப்புறமா திரும்ப போட்டுக்கிட்டு அதே ரொட்டீனாக பண்ணிகிட்டு இருப்போம்ண்ணா.
ஓகேங்கண்ணா. ம். சரிங்கண்ணா. இப்போ இந்த ஃபீடுங்கிறது எப்போ வந்து சேஞ்ச் பண்ணணும்?
இல்லை அதை தீர தீர அப்படியே போட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதாண்ணா.
இல்லை, அதாவது கொடுக்குற முறைங்கிறது மாற்றணுமா இல்லை இதே ஃபீடு இந்த ஸ்டார்டர் ஃபீடு?
ப்ரீ ஸ்டார்டர் வந்து ஒரு வாரத்துக்கு கொடுக்கணுங்கண்ணா. ஏன்னா அது ப்ரீ ஸ்டார்டர்ன்றது ரொம்ப குட்டி குட்டியாக இருக்குங்கண்ணா.
ஓகேங்கண்ணா.
கோழி குஞ்சு ஒரு நாள் குஞ்சு வந்து சின்ன சின்னதாக இருக்கிறதுனால அது சின்ன சின்னதாக இருக்கிறதுனால அதுக்கு அப்படி இருக்கும்.
ஆமாம். ம்.
அதை கொடுக்குறோங்கண்ணா ப்ரீ ஸ்டார்டர்.
ம்.
இப்போ ஒரு வாரம் கழிச்சு நம்ம ஸ்டார்டர் கொடுத்துக்கலாம்ண்ணா, நாட்டுக்கோழி ஸ்டார்டர்.
ஓகேங்கண்ணா.
மூணு வாரத்துக்கும் அந்த நாட்டுக்கோழி ஸ்டார்டரை கொடுத்துட்டு ஒரு ஒரு மாதம் கம்ப்ளீட் ஆகிடணும் அதுக்குள்ள.
ம். இதே மாதிரி செட்டப்பு ஒரு ஒன் மந்த் நம்ம மெயின்டைன் பண்ணணுங்களா?
ஆமாங்கண்ணா, ஒன் மந்த்துக்கு ஆகும். வேக்சின் மட்டும் வாரம் வாரம் ஒன்று ஒன்று மாறிட்டு இருக்குங்கண்ணா.
சரிங்கண்ணா. இப்போ இறப்பு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கா? அதை எப்படி கட்டுப்படுத்துறது?
இல்லைண்ணா, வாரத்துக்கு ஒரு தடவை வந்து நம்ம டே ஓல்டாக வரும்போது மேரக்ஸ் கொடுத்துருவாங்கண்ணா, மேரக்ஸ் மேரக்ஸ் வேக்சின்.
ஆ. ஓகே.
அதுக்கப்புறம் ஆன்டிபயோட்டிக்காக அந்த மஞ்சள் கரு க களையிறதுக்காக லிக்சன் பவுடர் கொடுப்போங்கண்ணா.
ம். ம்.
அதுக்கப்புறம் வாரத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை வந்து ஆன்டிபயோட்டிக் கொடுத்துருவோம்.
ம். ஆ.
அது இல்லாமல் வேக்சின் ரெகுலராக ஃபாலோ பண்ணுவோம். நாலாவது நாள் வந்து நம்ம எஃப் ஒன் கொடுப்போங்கண்ணா.
ஓகேங்கண்ணா.
பதினாலாவது நாள் ஐவிடி,
ஓகேங்கண்ணா.
இருபத்தி ஓராவது நாள் லசோட்டா கண்ணில் கொடுப்போங்கண்ணா. இதெல்லாம் இந்த மூணு கண்ணில் கொடுப்போம்னா கடைசி ஒரு வாரத்தை நாலாவது வாரம் லசோட்டாவை தண்ணியில் கலந்து கொடுப்போங்கண்ணா.
ஆ ம் சரி, ஓகேங்கண்ணா.
கொடுப்போம்.
ஆ
அது நம்ம பேரண்ட்டுக்காக நம்ம நம்ம வச்சு வச்சிருக்க சிக்க பேரண்ட்டாக நம்ம கன்வெர்ட் பண்ணும்போது ஒன்றரை மாதம், அதாவது ஒரு நாற்பத்தஞ்சு நாளுக்கு மேலே ஆனதுக்கப்புறம் அதை நம்ம வந்து பவுல் பாக்ஸ் கொடுப்போங்கண்ணா.
ம் ம் ம்
அதாவது அம்மைக்கான தடுப்பூசிங்கண்ணா அது அதை ரெக்கையில் கொடுப்போம்.
சரிங்கண்ணா. ஓகே.
அதுக்கப்புறம் ஒரு அறுபது நாள் அறுபத்தஞ்சு நாள் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் ஆர்டிபிக்கு ராணிக்கட் டிசீஸ்க்கான வேக்சின் கொடுப்போங்கண்ணா.
ம் ம் ஓகேங்கண்ணா.
அப்புறம் ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை பேரண்ட் ஆனதுக்கப்புறம் ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை வந்துட்டு லசோட்டாவை தண்ணியில் அப்படி குடிக்கிற தண்ணியில் அப்படி கலந்து கலந்து கொடுப்போங்கண்ணா.
ஓகே ஓகே.
அப்புறம் அது அவ்வளோதாங்கண்ணா வேக்சினோட ப்ரோக்ராம் வந்து.
ஓரளவுக்கு இதே கொடுத்தா நம்மளால் வந்து ஓரளவுக்கு பார்த்துக்க முடியும்.
ஆமாங்கண்ணா.
ஓகேங்கண்ணா. சரி, ஓகேங்கண்ணா. இந்த ரூம் எதுக்காக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கீங்க, இதை பற்றி தெளிவாக சொல்லுங்கண்ணா.
சரிங்கண்ணா. இது கோல்ட் ரூமுங்கண்ணா.
ஓகேங்கண்ணா.
எக் ஸ்டோர் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணி வச்சுட்ருக்கோம், நம்ம யூஸ் பண்ணுறோங்கண்ணா.
ஓகே ஓகேங்கண்ணா. மெயினாக ஏன்னா எங்கே வந்து கோல்ட் பிளேஸில் வந்து ஸ்டோர் பண்ணுறோம்?
இல்லை, வெளியே ஸ்டோர் பண்ணிக்கிட்டோம்னா நம்ம ஹேச்சரியில் கொடுத்து ஹேட்ச் பண்ணுறதுக்கு செட் ஆகாதுங்கண்ணா.
ஓகேங்கண்ணா.
மொ இப்போது ஏழு நாள் முட்டை கொடுக்குறோங்கன்னா முதல்ல ஒரு நாலு நாள் முட்டை சீக்கிரமாக பொரிச்சிரும்.
ம் ம்
இருபத்தொரு நாள் அவங்க கோழி குஞ்சு பொரிக்கிறதுக்கு.
ஓகேங்கண்ணா.
அப்போது நம்ம கொடுக்க போகும்போது நாலு நாள் முட்டை சீக்கிரமாக பொரிச்சிரும். பதினாறாம் நாள் பதினெட்டு நாள்ன்ற மாதிரி ஒரு டிஃப்ரென்ஸ் வரும் அதிகமாக.
ம் ஓகே.
அதனால கோ கோல்டு ரூமில் ஸ்டோர் பண்ணுறோம்னா. அது இல்லாமல் நல்ல வெயில் டைமில் முட்டையோட பொரிப்பு திறன் கொஞ்சம் குறையுங்கண்ணா.
ஆ ம் முட்டை வேஸ்ட்டாக வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு.
அதோட கரு ஆமாம் கரு சீக்கிரமாக வளர்ந்துருங்கண்ணா. வெயில் டைம்ன்றப்போ டிகிரி வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
ஓகே.
முப்பத்தி ஏழு முப்பத்தெட்டு டிகிரின்றப்போ அதோட கரு வந்து சீக்கிரமாக வளர்ந்துருங்கண்ணா.
ம் ம் இப்போ இங்கே எவ்வளோ டிகிரி மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா?
அதனால கோல்டு ரூமில் வச்சு ஸ்டோர் பண்ணி இப்போ நம்ம வந்து பதினெட்டு டிகிரி மெயின்டைன் பண்ணிருக்கோம்ண்ணா. இப்போ இப்போ நம்ம வின்டர் சீசன்றதுனால மழை காலன்றதுனால பதினெட்டு டிகிரி வச்சுருக்கோங்கண்ணா.
ஓகே ஓகே. ஆ ஓகேங்கண்ணா.
வெயில் காலம்னா பதினாறு டிகிரி வச்சு மெயின்டைன் பண்ணுவோங்கண்ணா.
சரி, ஓகேங்கண்ணா. இப்போ நீங்கள் வந்து ஹேச்சரியில் தான் பண்ணுறீங்களா, இல்லை வந்து நீங்கள் வந்து இன்குபேட்டர்ஸ் யூஸ் பண்ணுறீங்களா?
இல்லை இல்லை ஹேச்சரியில் தான் கொடுத்து பண்ணிகிட்டு இருக்கோம். ஸ்டார்டிங்கில் நாங்களே மிஷின் வச்சு ஸ்டார்டிங்கில் வச்சு பண்ணிகிட்டு இருந்தது.
ஓகேங்கண்ணா.
அதுக்கு முன்னாடி ஒரு இரநூறு எக்கு வச்சு பண்ணுற மாதிரி இப்போ வச்சிருந்தோம் மிஷினை.
ம்
அது கொஞ்சம் சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்த மாதிரி இருந்ததுனால ஒரு ஆயிரத்தி ஐநூறு எக் ஸ்டோர் பண்ணுறத ஒரு மிஷின் வாங்கினோம் ஒரு ஒரு லட்ச ரூபா போட்டு.
ம் ஓகேங்கண்ணா.
அது நல்லா தான் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு ஹேச்சிங் நல்லா இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் கரண்ட் இல்லை, கரண்ட் ஃபெயிலியரு, அந்த you UPS failure, அந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துகிட்டு இருக்குங்கண்ணா.
ஆ ம் ஓகே
அதனால் நாங்கள் ஹேச்சர்லேயே கொடுத்து பண்ணிடுறோண்ணா.
ஓகேங்கண்ணா. இப்போ வந்து நம்மளோட வீடியோக்கள் வந்து பார்த்துட்டு சிக்ஸாக ஒன் டே சிக்ஸ் இல்லை ஒன் மந்த் சிக்ஸ் வந்து கேட்குறாங்க அப்படின்னா எந்தெந்த ஊர்களுக்கு கிடைக்கும், எவ்வளோ குவான்டிட்டி, எப்படி வந்து அனுப்பி வைக்கிறீங்க? ஸோ இதை பற்றி தெளிவாக சொல்லுங்கண்ணா.
சரிங்கண்ணா. நம்ம வந்து ஆல் ஆல் ஓவர் இந்தியாவுக்கு கொடுத்துட்ருக்கோம், சப்ளை பண்ணிட்டுருக்கோண்ணா.
ஓகேங்கண்ணா.
மேஜராக பார்த்தீங்கன்னா ட்ரெயின் ட்ரெயின் மூலியமாக தான் நம்ம டெலிவரி கொடுத்துட்ருக்கோம்.
ஓகேங்கண்ணா.
ட்ரெயின் இல்லாத ஊருக்கு பஸ்ஸில் கொடுத்துட்ருக்கோண்ணா.
ஓகே. ம்
சேலத்தில் சேலம் தானே நம்ம farm, அதனால் சேலத்துலேருந்து வர பஸ்ஸு எல்லா பஸ்ஸுக்கும் பஸ்ஸுலையும் வச்சு விட்ருக்கோண்ணா.
ஓகேங்கண்ணா.
மினிமம் ஆர்டர் டே ஓல்டுனா ஹண்ட்ரட் சிக்குங்கண்ணா, நூறு குஞ்சுங்கண்ணா.
ஓகே ஓகே.
மந்த் ஓல்டுனா ஒரு இருபது குஞ்சுலேருந்து கொடுத்துட்ருக்கோண்ணா.
சரி, ஓகேங்கண்ணா.
ஒரு மாதம் குஞ்சு, ஒரு மாதம் ஒரு நாள் குஞ்சு எதுவாக இருந்தாலும் குவான்டிட்டி அதிகமாக இருக்கும்போது நம்ம நேர்லேயே போய் கொடுத்துட்டு வந்துடுறோம்ண்ணா.
ஓகே.
அப்புறம் இந்த வீடியோ பார்த்துட்டு கோழி குஞ்சு வேணும் அப்படின்னு நேரில் பார்த்து தான் வாங்கணும்னு வரவங்களுக்கு வந்து பார்த்துட்டு வாங்கிக்கலாங்கண்ணா.
ம்.
வர்றதுக்கு முன்னாடி ஒரு ஃபோன் கால் பண்ணிட்டு வந்தால் நல்லா இருக்குங்கண்ணா. அது மாதிரி ஆர்டர் பேசிஸ் ஆர்டர் எடுத்துக்கிட்டு இருக்காரு. முன்ன சொன்ன மாதிரி மெயின்டெனன்ஸ் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், மேனேஜ்மெண்ட்டும் அண்ணன் பார்த்துட்டு இருக்காரு.
ம். ஓகேங்கண்ணா.
அவருக்கு கால் பண்ணி நீங்கள் சொன்னீங்கனாலும் கால் எடுக்கலைன்னா வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா அவரை பார்த்துட்டு ஆர்டர் எடுத்துக்குவாருங்கண்ணா.
சரி, ஓகே. நம்ம எண்ட் ஆஃப் the session வந்தாச்சு. நிறைய விஷயங்கள் வந்து ஒரு ஃபார்மை எப்படி வந்து ஸ்டார்ட் பண்ணணும், உங்களோட நீங்கள் ஒரு சில மிஸ்டேக்ஸ் பண்ணியிருந்தீங்க, அதையுமே வந்து சொல்லியிருந்தீங்க.
சரிங்கண்ணா,
எப்படி வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகணுங்கிற எல்லா விஷயத்தையும் ஏ டு இசட் சொல்லியிருந்தீங்க. உங்களோட நேரத்துக்கு மிக்க நன்றிங்கண்ணா.
நன்றிங்கண்ணா. இந்த யூடியூப் சேனலை பார்த்து கழிக்கிற தமிழ மக்களுக்கும் ரொம்ப நன்றிங்கண்ணா. அப்போ ஒரு நாள் குஞ்சு ஒரு மாத குஞ்சு ஏதாவது தேவைப்படுதுன்னா கீழே இருக்க டிஸ்கிரிப் டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அதே மாதிரி எதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கூப்பிடுங்க. காலையில் ஏழு டு சாயங்காலம் ஏழு வரையும் இருப்பாங்க. அப்படி எடுக்கலைன்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டு விடுங்க, திரும்ப அவர் கால் பண்ணுவாருங்கண்ணா.